துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் தேவை. என்டிஏவுக்கு
நானூற்றி இருபத்தி ரெண்டு எம்பிக்களின்
ஆதரவு உள்ளதால் என்டிஏ வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவது உறுதி. நேபாள போராட்டத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர், இருநூற்றி ஐம்பது பேர் காயமடைந்தனர். நாடு முழுவதும் பள்ளி கல்லூரிகள் அடைக்கப்பட்டன, தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டன, நாடு ஸ்தம்பித்தது. நேபாளத்திலும் ஹிந்துத்துவ அலை வீச தொடங்கிவிட்டது. இந்திய விரோதியான சர்மா ஒலி தூக்கி எறியப்படுவது நேபாளத்துக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவாரா?
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் இன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாட்டின் பதினான்காவது துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தங்கர் ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பத்தாம் தேதி பதவிக்காலம் நிறைவடைய இருந்த நிலையில் உடல் நலத்தை காரணம் காட்டி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் ஜெகதீப் தங்கர். ராஜினாமா, பதவி நீக்கம், உயிரிழப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் முழு பதவிக்காலமான ஐந்து ஆண்டுகளுக்குள் துணை ஜனாதிபதி பதவி காலியானால் அந்த காலி இடத்தை நிரப்புவதற்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அரசமைப்பு சாசன பிரிவு அறுபத்தி எட்டினுடைய உட்பிரிவு இரண்டு கூறுகிறது. இந்த விதியின் கீழ் அடுத்த துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிக்கையை ஆகஸ்ட் ஏழாம் தேதி தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதன்படி துணை ஜனாதிபதி தேர்தல் இன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்டு இன்றே தேர்தல் முடிவு வெளியாகும். துணை ஜனாதிபதி தேர்தல் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை, அதாவது ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் சிஸ்டம் மூலம் நடத்தப்படுகிறது. இது ஒற்றை மாற்றத்தக்க வாக்குமுறை, அதாவது சிங்கிள் டிரான்ஸ்பரபிள் ஓட் சிஸ்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த முறையில் ஒரு வாக்காளர் ஒரு வாக்கு மட்டுமே அளிக்க முடியும். ஆனால் அவர் தனது விருப்பத்தின் அடிப்படையில் முன்னுரிமையை குறிப்பிடலாம். வாக்குச்சீட்டில் இருக்கும் வேட்பாளர்களில் அவர் தனது முதல் விருப்பத்துக்கு ஒன்று என்றும் இரண்டாவது விருப்பத்துக்கு இரண்டு என்றும் முன்னுரிமை தரலாம். துணை ஜனாதிபதி தேர்தலில் எம்பிக்கள் மட்டுமே வாக்களிப்பர், எம்எல்ஏக்கள் வாக்களிக்க முடியாது. தேர்தல் ஆணையத்தின் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அறிவிப்பை தொடர்ந்து என்டிஏவின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநரும் தமிழருமான சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார். அதற்கான அறிவிப்பை ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை ஜே பி நட்டா வெளியிட்டார்.
हमारे महाराष्ट्र के राज्यपाल श्री सी पी राधाकृष्णन जी, चंद्रपुरम पोन्नासामी राधाकृष्णन जी, उनको हम एनडीए का प्रत्याशी बनाएंगे और वो एनडीए के प्रत्याशी के रूप में रहेंगे।
சி பி ராதாகிருஷ்ணனை எதிர்த்து இந்தி கூட்டணி சார்பில் உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதியும் மாவோயிஸ்ட் ஆதரவாளருமான பி சுதர்சன் ரெட்டி களமிறக்கப்பட்டார். அதற்கான அறிவிப்பை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டார்.
The opposition parties have nominated Sri B. Sudarshan Reddy Garu as their joint candidate.
இருவருக்கும் இடையிலான போட்டியை சித்தாந்த போர் என்று வர்ணித்தார் கார்கே.
It is not just a battle, it is an ideological battle, and all the opposition party agreed on this. That's why we are contesting unitedly.
இப்போது இருவரில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது குறித்து அலசுவோம். லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவில் தற்போது எழுநூற்று எண்பத்தி ஒரு எம்பிக்கள் உள்ளனர். துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் தேவை. என்டிஏவுக்கு
நானூற்றி இருபத்தி ரெண்டு எம்பிக்களின்
ஆதரவு உள்ளதால் என்டிஏ வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவது உறுதி.
அதே நேரம் பிஜு ஜனதாதளம் கட்சியும் தெலுங்கானாவில் உள்ள பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியும் துணை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கப் போவதில்லை என அறிவித்துள்ளன. பிஜு ஜனதாதளத்துக்கு ஏழு எம்பிக்களும் பாரத் ராஷ்டிர சமிதிக்கு நான்கு எம்பிக்களும் உள்ளனர்.
வெற்றி பெறும் சி பி ராதாகிருஷ்ணன் முந்தைய ஜெகதீப் தங்கரின் மீதி பதவி காலமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை துணை ஜனாதிபதியாக இருப்பார். துணை ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த மூன்றாவது ஆளுமை சி பி ராதாகிருஷ்ணன் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு நாட்டின் முதல் துணை ஜனாதிபதியாக சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனும் ஏழாவது துணை ஜனாதிபதியாக ஆர் வெங்கட்ராமனும் இருந்தனர். பின்னர் அவர்கள் இருவரும் ஜனாதிபதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இனி சி பி ராதாகிருஷ்ணனை பற்றிய சில குறிப்புகளை பார்ப்போம். தென்னிந்தியாவிலிருந்து இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட முதல் அரசியல் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி திருப்பூரில் பிறந்த சி பி ராதாகிருஷ்ணன் வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். பதினாறு வயதில் ஆர் எஸ் எஸ் தொண்டராக தனது பொது வாழ்க்கையை தொடங்கினார். எழுபத்தி நாலாம் ஆண்டு பிஜேபியின் முன்னோடி அமைப்பான பாரதிய ஜனசங்கத்தின் மாநில நிர்வாக குழு உறுப்பினரானார். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழக பிஜேபி செயலராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவையில் போட்டியிட்டு முதன்முறையாக மக்களவை எம்பி ஆனார். தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு மீண்டும் மக்களவை எம்பி ஆனார். எம்பியாக பதவி வகித்த போது பங்குச்சந்தை முறைகேட்டை விசாரித்த நாடாளுமன்ற குழு உள்பட பல்வேறு நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் மற்றும் உறுப்பினராக இருந்தார்.
இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரையிலான காலத்தில் தமிழக பிஜேபியின் தலைவராக இருந்தார். அப்போது நாட்டில் உள்ள அனைத்து நதிகளையும் இணைக்க வேண்டும், பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ரத யாத்திரை மேற்கொண்டார். அந்த ரத யாத்திரை தொண்ணூத்தி மூன்று நாட்கள் நீடித்தது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை கேரள மேலிட பொறுப்பாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை வரை ஒன்றரை ஆண்டுகள் ஜார்க்கண்ட் ஆளுநராக பதவி வகித்தார். அப்போது தெலுங்கானா ஆளுநர், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவிகளையும் கூடுதலாக வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இன்றைக்கு அவர் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவது தமிழர்கள் அத்தனை பேருக்கும், கட்சி பேதமின்றி அனைத்து தமிழர்களுக்கும் பெருமை தரக்கூடிய விஷயமாகும்.
நேபாளத்தில் பெரும் போராட்டம் வெடித்திருக்கிறதே.
நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நேற்று இளைஞர்கள் நடத்திய போராட்டத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர், இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நேபாளத்தில் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்தவும் தேவையற்ற உள்ளீடுகளை கண்காணிக்கவும் அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து புதிய விதிமுறைகளை நேபாள அரசு வெளியிட்டது. அதன்படி தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொடர்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் சமூக ஊடக நிறுவனங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என நேபாள அரசு உத்தரவிட்டது. இந்த காலக்கெடு முடிவடைந்தும் Facebook, Instagram, WhatsApp, YouTube, அதே போல எக்ஸ், ரெடிட், லிங்க்டின் மற்றும் ஸ்னாப்ஷாட் போன்ற சமூக ஊடகங்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளவில்லை. எனவே பதிவு செய்யாத இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்தது. இதனால் செய்தி, பொழுதுபோக்கு, வர்த்தகம் ஆகியவற்றுக்கு சமூக ஊடகங்களை பெரிதும் சார்ந்திருந்த பயனர்கள் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜெனரேஷன் இசட் என்று அழைக்கப்படும் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சமூக ஊடக தடையை எதிர்த்து நேபாளம் முழுவதும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாள அரசு மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை பிரதமர் கே பி சர்மா ஒலி ஒடுக்குவதாக கூறி பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டனர், களத்தில் இறங்கினர். தலைநகர் காட்மாண்டுவில் உள்ள நேபாள நாடாளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டனர்.
நாடாளுமன்றத்தின் தடை செய்யப்பட்ட பகுதிகளிலும் போராட்டக்காரர்கள் புகுந்தனர். பாதுகாப்புக்காக போலீசாருடன் இராணுவத்தினரும் ஈடுபடுத்தப்பட்டனர். பல இடங்களில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. அதற்கு எந்த பலனும் ஏற்படவில்லை. மரக்கட்டைகளையும் வாட்டர் பாட்டில்களையும் போலீசார் மீது இளைஞர்கள் வீசினர். அரசுக்கு எதிராக கோஷம் போட்டனர். போராட்டத்தை கலைக்க ரப்பர் வெடிகுண்டு, கண்ணீர் புகை குண்டுகளை போலீசார் பயன்படுத்தினர். தண்ணீரை பீச்சி அடித்தும் பாதுகாப்பு படையினர் அவர்களை கலைக்கவும் விரட்டவும் முற்பட்டனர். தடியடியும் நடத்தினர். நேபாள போராட்டத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர், இருநூற்றி ஐம்பது பேர் காயமடைந்தனர். நாடு முழுவதும் பள்ளி கல்லூரிகள் அடைக்கப்பட்டன, தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டன, நாடு ஸ்தம்பித்தது. இதனை அடுத்து தெருக்களில் ஒன்று கூடுவதற்கு நேபாள அரசு தடை விதித்திருக்கிறது. இருப்பினும் தடையை மீறி போராட்டம் தொடர்கிறது. பிரதமர் பதவியிலிருந்து சர்மா ஒலி ராஜினாமா செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. இதற்கு முன் மீண்டும் மன்னராட்சியை கொண்டு வர வேண்டும், மீண்டும் ஹிந்து நாடாக நேபாளத்தை அறிவிக்க வேண்டும் என கோரி மே முப்பத்தி ஒன்னாம் தேதி பெரும் போராட்டம் நேபாளத்தில் நடைபெற்றது. அந்த போராட்டம் நடந்து முடிந்த அடுத்த மூன்று மாதத்துக்குள் மற்றொரு போராட்டம் தொடங்கி இருக்கிறது. தற்போதைய நேபாள பிரதமரான சர்மா ஒலி சர்ச்சைக்குரியவர், இந்தியாவின் எதிரி. கடந்த காலத்தில் அவர் இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன செய்தார் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபது மே முப்பதாம் தேதி காட்மாண்டுவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் சர்மா ஒலியின் அமைச்சரவையில் இருந்த நில நிர்வாக அமைச்சர் பத்மகுமாரி ஆரியாள் நேபாளத்துக்கான புதிய வரைபடத்தை வெளியிட்டார். அதில் இந்தியாவுக்கு சொந்தமான லிபுலேக், காலாபானி, லிம்பியாதுரா ஆகிய பகுதிகள் நேபாளத்தின் பகுதிகளாக காட்டப்பட்டிருந்தன. இதற்கு அடுத்த நாள் இரண்டாயிரத்தி இருபது மே இருபத்தி ஒன்னாம் தேதி சீன வைரஸை காட்டிலும் இத்தாலிய வைரஸை காட்டிலும் இந்திய வைரஸ் படுபயங்கரமானது என்று கூறினார் கே பி சர்மா ஒலி.
इटालीबाट आएको पनि अलिक नरमै देखिएको थियो, दुबईबाट आएको पनि अलिक नरमै देखिएको थियो, तर भारतबाट आएको चाहिँ अलिक कडा भाइरस देखिएको छ।
இரண்டாயிரத்தி இருபது ஜூலை பதிமூணாம் தேதி தன்னுடைய இல்லத்தில் நடைபெற்ற பானுபக்த ஆச்சாரியாவின் இருநூத்தி ஏழாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பேசிய சர்மா ஒலி ராமாயணம் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்தார். அவர் அப்படி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நேபாளத்தில் உள்ள மேற்கு பீர்கஞ்ச் பகுதியில் இருக்கும் தோரிதான் உண்மையான அயோத்தி. ஆனால் இந்தியா தன்னிடம் உள்ளதுதான் அயோத்தி என்று கூறி வருகிறது. வால்மீகி ஆசிரமம் கூட நேபாளத்தின் ரிடியில் உள்ளது.
நேபாள சீதையை இந்திய இளவரசரான ராமர் மணந்ததாக கூறப்படுகிறது. சாலை வசதிகளும் தொலைத்தொடர்பு வசதிகளும் இல்லாத அந்த காலத்தில் ராமபிரான் எப்படி இந்தியாவிலிருந்து இவ்வளவு தூரம் வந்து திருமணம் செய்திருக்க முடியும்? எனவே ராமபிரான் ஒரு நேபாளிதான். இந்தியாவின் கலாச்சார ஆக்கிரமிப்புக்கு நேபாளம் தொடர்ந்து பலியாகி வந்திருக்கிறது என்றெல்லாம் குற்றம் சாட்டினார் சர்மா ஒலி. இப்படியெல்லாம் இந்திய விரோத அரசியல் செய்த சர்மா ஒலியை எதிர்த்துதான் தற்போது மிகப்பெரிய போராட்டம் வலுத்து வருகிறது. மன்னராட்சியை கொண்டு வருவது, ஹிந்து நாடாக மீண்டும் ஆக்குவது போன்ற கோரிக்கைகள் வலுக்க தொடங்கியுள்ளது என்றால் அதன் பொருள் நேபாளத்திலும் ஹிந்துத்துவ அலை வீச தொடங்கிவிட்டது என்பதுதான். இந்திய விரோதியான சர்மா ஒலி தூக்கி எறியப்படுவது நேபாளத்துக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.